Good evening to all. Welcome to பகிர்வு தளம். JUNIOR PROJECT ASSOCIATE ஒன்று வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சியில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். ஆக்சுவலி எவ்வளோ சம்பளம், என்ன ப்ராஜெக்ட்டு, ஃபண்டு யார் பண்ணுறா அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இதை ஃபண்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா MOES NCCR. எம்ஓஇஎஸ்ங்கிறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ், அந்த என்சிசிஆருங்கிறது வந்து National Centre for Coastal Research. இவங்க தான் வந்து இந்த ப்ராஜெக்ட் ஃபண்ட் பண்ணுறாங்க. ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சி லக்ஷ்மணன். இவர் கீழே தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பாரதிதாசன் University, Centre for Disaster Management and Coastal Research. Okay, Department of Remote Sensing. ஒரே ஒரு பொசிஷன் மட்டும்தான். Recruitment for the post of junior project associate. Project கீழே ஒர்க் பண்ணணும். டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Development of Biogeographic Information System for West Coast of India. இதுதான் உங்களோட ப்ராஜெக்டோட டைட்டில். ஸோ இது வந்து டிபார்ட்மெண்ட்டோட லொக்கேஷன், எக்ஸாக்டாக யார் கீழே ஒர்க் பண்ணுவீங்க, எங்கே இருக்குங்கிறது. சரி, ஓகே. எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான். போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா JUNIOR PROJECT ASSOCIATE, எதாவது டெசிக்னேஷன்னு சொல்லுவாங்கள்ல அது. ஓகே, குவாலிஃபிகேஷன் என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்கன்னா bachelor's degree in Geoinformatics, Geomatics, Remote Sensing, Disaster Management, Oceanography or equivalent from recognised university or institute with not less than sixty percentage mark. ஒன்று இந்த மேலே சொன்ன டிகிரி எல்லாமே வேணும். வித் அறுபது பர்சன்டேஜ் மார்க் நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா masters degree in MTech or M whatever it is, M Master of Engineering or Master of Technology as Master of Science in Geoinformatics, Geomatics, Remote Sensing, Remote Sensing and Geoinformation Technology, Geology, Applied Geology, Disaster Management, Marine Science, Environmental Science or equivalent from uh, recognized university or institute with not less. இங்கேயும் அதே மாதிரி தான், ஆனால் மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க, அறுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும். ஓகே, இதுதான் வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த டிகிரி யாராவது படிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப இந்த டிகிரி யாராவது படிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, FELLOWSHIP வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் per month plus H R A house house rental அலவன்ஸும் கொடுத்துருவாங்க. ஆனால் எக்ஸாக்டாக எத்தனை பர்சன்டேஜ்னு போடலை. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க. The tenure of the project is two years. அதாவது டென்யூருங்கிறது காலம், எத்தனை நாள் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணலாம், ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிக்கலாம். The position is coterminous with the project. High quali high qualified and interested candidates may send their biodata and sealed envelope to the following address. Okay, mail மூலமாக கேட்கல, மெயில் மூலமாக கேட்டிருக்காங்க. The soft copy of the application should be mail to Doctor L K S at B D U dot A C. Okay, எத்தனாம் தேதிக்குள்ள அனுப்பணும்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தி ஏழு எட்டுனா இன்றைக்கி இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் உடனே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சீக்கிரமாக அனுப்பணும்னு நினைக்கிறேன். இந்த போஸ்ட் வந்து என்றைக்கு ரிலீஸ் ஆச்சு?
முந்தா நேற்று. ஓகே, நான் தான் லேட்டுன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்யூச்சரில் வந்து ரிலீஸ் ஆன அன்றைக்கே வீடியோவை பப்ளிஷ் பண்ணிடுறோம். ஸோ ஓகே, அதாவது இந்த அட்ரஸ்க்கு டூ அட்ரஸ்ன்னு போட்டு Doctor Lakshmanan, professor and head coordinator, Centre for Disaster Management and Coastal Research, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து மெயில் அனுப்பிடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெயில் அனுப்பிடுங்க. அப்புறம் இந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட் அனுப்பிடுங்க. அந்த எக்ஸாக்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் மெயில் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து என்வலப் போட்டு நாளைக்கே அனுப்பிடுங்க. நாளைக்கு அனுப்பினா தான் எப்படியாவது ஒரு ஒரு நாளில் போகும். அது அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நோட் கொடுத்துருக்காங்க. Only short listed candidates will be called for an interview. Okay, the appointment is purely temporary and will terminate automatically without any notice or compensation or termination of the research project. Okay, எப்போ வேணால் தூக்குவோம் மொத்தத்தில், அதான் சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் தான் இன்டர்வியூ லெட்டர் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. The appointed person shall have no claim of appointment absorption in funding agency. Okay, funding ஏஜென்சிக்கு வந்து நீங்கள் வந்து எந்த கிளைமும் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படிங்கிறது. ஃபண்டிங் ஏஜென்சி யார்? இவங்க தான், M O E S, N C C R கிட்ட எந்த கிளைமும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. No T A will be admissible, travel allowance, D N S allowance கிடையாது. ஓகே, இவ்வளோ தான் இந்த ப்ராஜெக்டோட டீட்டெயிலு. முடிஞ்ச அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க, உங்களோட நாலேஜை கெயின் பண்ணிக்கணும் அப்படிங்கிறவங்க, அப்புறம் இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்படிங்க நீங்கள் வந்து ஒரு டாக்டர் கீழே ஒர்க் பண்ண போகிறீங்க, கண்டிப்பாக நிறைய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒன் இயர் டூ இயருங்கிறப்போ நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். ஸோ அதனால் இது ரெண்டு வருஷம் ப்ராஜெக்ட்டு, இதில் இதில் எதுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேலை கிடைக்காம போயிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட நாலேஜை நீங்கள் அங்கே கெயின் பண்ணலாம். கெயின் பண்ணிவிட்டு ஃபர்தர் ப்ராஜெக்ட் அங்கேயே இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம டெவலப் ஆகிறது எல்லாமே. ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் வந்து மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மெயில் அட்ரஸ்க்கு வந்து உங்களுக்கு எதனா தகவல்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், சந்தேகங்கள் எதனா இருந்துச்சுன்னா இந்த மெயிலுக்கு அனுப்பி நீங்கள் முன்னாடியே கூட கேட்டுக்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரை பார்த்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.